Yeah, thank you, Agalyan.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி சுகமான கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறது. இன்றைக்கு தந்தையர்கள் தினம். அப்பா அப்பாண்ட கைதான் இந்த உலகத்திலேயே மிக பாதுகாப்பான இறுக்கமான கைன்னு சொல்லுவினம். இன்றைக்கு அகலியன் அவங்களுடைய அப்பாவுக்கு என்ன சர்ப்ரைஸ் கொடுத்தவன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ.
You are fantastic. Wow, Father's Day card. You make Father's Day card, Ahalyan. Wow, happy Father's Day. Lots of love, Ahalyan. இன்றைக்கு அவர்கிட்ட ஸ்கூல் ஒர்க் ஃபாதர்ஸ் டே இப்போ வருதல்லோ ஜூன் சிக்ஸ்டீன் ஃபாதர்ஸ் டே. அப்போ அதுக்காக ஸ்கூல் இப்போ போய் வந்து நிற்கிறாரு. ஃபாதர்ஸ் டே கார்டு மேக் பண்ணியிருக்காரு ஸ்கூலில். Nice Agalyan, you're good boy. Wow, yum.
Nom, nom.
Yum, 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 yum.
Oh.
Oh, yeah, good boy. Your Father's Day card.
Mm.
இன்றைக்கு ஃபாதர்ஸ் டே. அப்போ இவருக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று ஆர்டர் பண்ணேன். நான் அதுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
Brown two, three, six, brown.
இவருக்கு அத்தியாவசிய தேவை அது.
Two, two,
அவருக்காக அவர் ஒன்றுமே வாங்கி கொள்ள மாட்டார். நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தா ஒழிய அவருக்காக அவர் எதுவுமே வாங்க மாட்டார்.
ah, ah, ooh, one, ah, ooh, oh,
அவருக்கான உடுப்புகளோ அவருக்கான தேவைகளோ எதுவுமே அவர் புத்தி செய்ய மாட்டார். தன் பாட்டில் வெளியே போயிட்டு தன்னை பாட்டில் வருவார். நான் தான் எல்லாம் வாங்கி கொடுக்குறது அவருக்கு. இன்றைக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அதுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன். ஆர்டர் பண்ணின ஃபாதர்ஸ் டே பார்சல் வந்திருக்குது. பார்சல் கொண்டு வராங்க, தட்டுறாங்க கதவை. பார்சல் வாங்கியாச்சு. அப்பாட parcel, Father's Day gift parcel அப்பாண்ட. Wow, close, careful, mind your mind your finger. Wow, அப்பாக்கு Father's Day. Come on. Thank you for working off few என்னதான் என்னது Father's Day. Happy Father's Day. Thank you. Father's Day இது கொடுத்துருக்காங்க சாக்லேட் எல்லாம் வேலை இடத்துல ஆளுக்கு. நாங்க என்ன கொடுக்க போறோம் அப்பாக்கு ஹாப்பி பர்த்டேல? ஃபாதர்ஸ் டே. ஓ, இந்த பெரிய டைரி மில்க்னு பாருங்க. ஓ my God, super. A super. என்னன்னு தெரியும் ஃபாதர்ஸ் அகலியன்? ஆ, கியூட்டு அப்பா, அப்பா கியூட்டு அப்பா சொல்லுங்க. ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்பா.
அப்பா is அப்பா is a surprise. அப்பா இப்ப சர்ப்ரைஸ் ஆவார் பாரு என்னண்டு. Open open.
என்னது? I think so earlier. I think so.
How do you know? எப்படி தெரியும்?
It's a box, box only shoe, madam. Shoe, I think.
எப்படி ஷூன்னு உங்களுக்கு தெரியும்? ஷூ இல்லையா அது?
இதுதான் என்னதான் பாக்ஸ்ல வரதுதான். Careful, careful, careful.
பாக்ஸ்ல வர்றது ஷூ தான் உங்களுக்கு ஷூரா தெரியும். அப்ப ஷூ அண்டு பாத்தியா, அப்பா ஷூ வந்து கண்டுபிடிக்கிறாரு. அப்பா அப்பா ஓபன் பண்ணட்டும் மகுடி அதுக்குலா. அப்பா ஓபன் பண்ணட்டும், அப்பா ஓபன் பண்ணட்டும். It's okay. நீ ஷூவே வாங்கல, உங்களுக்கு தேவை, உங்களுக்கு அத்தியாவசியம். இது ஆடம்பரம் இல்ல, அத்தியாவசியம். இப்ப ஒரு டூ இயர்ஸ்க்கு முதல்ல ஒரு ஷூ வாங்க, ஒரே ஒரு ஷூ தான் நீங்க வச்சிருக்கிறீங்க. It's okay, இது அத்தியாவசியம் உங்களுக்கு. காசை பார்த்துட்டு யோசிக்கிறாரு.
ஆமா.
You like it? You like it?
Yeah,
அப்பா பிடிச்சிருக்கா?
ஓ, பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு.
Colour
White colour.
Colour பிடிச்சிருக்கா? இல்லாட்டி மாத்தலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
பிடிச்சிருக்கா?
கலர் பிடிச்சிருக்கா? நெடுகளுமே நாங்க ஆஷும் ப்ரோ இதுவும் தானே வாங்குறீங்க, ப்ளூவும் டிஃப்ரெண்டா காலுக்கு. ஆள் ப்ரைஸை தான் பார்க்கும். ஏன் ப்ரைஸை பாக்குறீங்க? அது நாங்க வாங்கி தந்தது ரெண்டு பேரும். அகலியன் வாங்கி தந்தவன் ஃபாதர்ஸ் டேக்கு.
மன
ஃபாதர்ஸ் டேக்கு அகலியன் வாங்கி தந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? அதான் கதை. காசு முக்கியம் இல்ல, பிடிச்சிருக்கா இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. ஓகே, ஓகே. ஓகே, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. போடு, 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 வச்சிருங்க. இல்ல, இல்ல, போடு, போடு.
எட்டாம் நம்பர் தான் வாங்கினேன். அட்ராஸ் எடுப்போம் யோசிச்சேன். நீங்க நைக் தானே நடுகளுமே நெக் நாய்க்குன்னு வைக்கிறது. Nice colour. இந்த இந்த ஷூ ஷூ நான் நான் வெட்டிங் பண்ணதுக்கு வாங்கி போட்டதே இல்லை. இந்த கலர்ஸ்ல ஷூ வாங்குறேன், ஆஷும் ப்ளூ தான் வாங்குவேன். நைஸா?
ம்.
யார் அந்த அந்த இதுதான் வாங்கினேன். என்னது வளமையா நீங்க வாங்குவீங்க? Done surprise. என்ன சொல்ல போறீங்க அகலியனுக்கு நீங்க ஃபாதர்ஸ் டேக்கு அகலியன் வாங்கி தந்ததுக்கு? அகலியன் என்ன சொல்ல போறீங்க அகலியனுக்கு? அப்பா கொடுங்க. அப்பா என்ன ஷூ?
Thank you, Aliya.
Ah thank you சொல்ல போறீங்க பிள்ளைக்கு?
Thank you.
Thank you மட்டுமா?
Thank you.
No, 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 no,
You too.
ஷூ ஷூ ஆட்டு ஷூ.
ம் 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 ம்
Blue.
என்ன
பூட்ஸ், தண்டை பூட்ஸ் கூட இல்லை.
No, no.
உங்க முடியாது.
டெடிக்கு.
Shoe.
ஆ.
உங்களோட ஷூவா?